Welcome to Zach Amala Kitchen. மொறு மொறுன்னு kalla vadai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடலப்பருப்பில் வடை செய்யறதுக்கு கால் கிலோ கடலப்பயிறு ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது அரை மணி நேரம் ஊற வச்சேன். நாலு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ரெண்டு பீஸ் இஞ்சி, ரெண்டு பூண்டு பல், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் உப்பு. இப்போ கடலப்பயிறு அரைக்க போகிறேன். அது கூட இந்த இஞ்சியும் பூண்டும் போட்டு மாவை வந்து கொர கொரப்பாக அரைப்பேன் வடைக்கு. இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். இந்த நல்லா கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். காட்டின வெங்காயமெல்லாம் இந்த பொடியை அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்க்க போகிறேன். சோம்பு சோம்பு போடக்குள்ள கையால் அப்படி பண்ணிட்டு போட்டோம்னா நல்லா வாசனை கொடுக்கும். உப்பு இதில் பாதி உப்பு உப்பு போடுறேன். அப்புறம் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி. கருவேப்பிலை வந்து பிச்சு போட்டுங்க. இது எங்களது சின்ன கருவேப்பிலை இருந்தாலும் நான் அப்படியே போட்டுருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு போட்ட உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இப்போ இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். வடை முழுகிற அளவுக்கு எண்ணெய் வைக்கணும். இப்போ பாருங்கள், வடை செய்யறதுக்கு எண்ணெய் காயுது. அதுக்குள்ளே நான் மாவை வந்து உருண்டை பிடிச்சி வைக்கிறேன் ஒரே சைஸாக. எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியை வந்து எண்ணெயில் தெளித்து பார்க்கணும். அப்போ எண்ணெய் வந்து படபடன்னுச்சுன்னா எண்ணெய் காஞ்சிச்சுன்னு அர்த்தம். நம்ம காயணும். அந்த மாதிரி நல்லா சவுண்டு வரணும். சவுண்டு வந்தால் தான் எண்ணெய் காஞ்சிச்சுன்னு அர்த்தம். அதன் பிறகு போட்டாக்கா வடை நல்லா சூப்பராக வரும். நான் எப்போவுமே வடை செய்யக்குள்ள கவர் யூஸ் பண்ணிக்குவேன். வடை வந்து ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக போட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு மெல்லிசாக போடணும். அப்போ தான் நல்லா வெந்துச்சுன்னா மொறு மொறுன்னு இருக்கும். அடுத்து இதே மாதிரி எல்லா மாவையும் தட்டி போடணும். போட போகிற வடையை பாருங்க. பாருங்க, எண்ணெய் காஞ்சதால வடை தண்ணார மேலே கிளம்புது. அவ்வளோதான்.
திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக விடுறேன்.
மகனே.
இன்னமும் வேகணும். ம் இல்லை பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு வடை, நல்லா கலர் வந்துடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு வடை. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Zach Amala Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.